Welcome to Mind Beat Channel.
அனைவருக்கும் விஜயலட்சுமியின் அன்பான வணக்கம். அனைவரையும் மைண்ட் பீட் சேனலுக்கு வரவேற்கிறேன். இந்த வீடியோவை பாருங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. நீங்கள் எந்தவித சாக்கு போக்கும் சொல்லி உங்களுடைய முன்னேற்றத்துக்கு தடையாக இருக்காதீங்க. உங்களை செயல்பட விடாமல் தடுப்பது எது? மிகவும் சோர்வாக இருக்கிறதா? தூக்கம் இல்லாமல் இருக்கிறதா? இல்லை தேவையான அளவு பணம் இல்லாமல் இருக்கிறதா? உங்களை பார்க்குறவங்க எல்லாம் ரொம்ப சோகமாக இருக்கிறதா சொல்கிறாங்களா? அடுத்தவங்க உங்களை பார்த்து பரிதாபப்படணும்னு நினைக்கிறீங்களா? உங்களோட சோகம் மற்றவங்களை ஈர்க்கணும்னு நினைக்கிறீங்களா? அப்படின்னா ஒரு விஷயம் சொல்கிறேன் கேளுங்க. கேள்விப்பட்டிருப்பீங்க, ரோல்ஸ் ராய் இவர் 6-7 ஸ்டார் ஹோட்டல்களுக்கு சொந்தக்காரர். எல்லாரும் பொறாமப்படுற அளவுக்கு அவர் வந்திருக்காரு. அதுக்கு முன்னால் அவர் எந்த அளவுக்கு கஷ்டப்பட்டிருப்பாருன்ட்டு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தீங்களா? அதாவது இப்போது சினிமாலெல்லாம் வர்ற மாதிரி ஒரு பாட்டு முடியறதுக்குள்ளேயே பெரிய பணக்காரராக ஆகிறாங்க இல்லையா? அதே மாதிரி நிஜ வாழ்க்கையில் கண்டிப்பாக முடியாதுன்னு உங்களுக்கு எல்லாம் தெரியும். பொதுவாகவே வாழ்க்கையில் வெற்றி பெற்றவர்கள் அனைவருமே விடியற்காலையில் எழுந்தவர்கள் என்பதை மனதில் கொள்ள வேண்டும். அவள் நிர்ணயித்த இலக்குகளை அடைந்து வெற்றி அடையணும்னு கனவு கண்டார். அதுக்காக அவர் இரவு பகலாக பாடுபட்டு பலவிதமான திட்டங்கள் தீட்டி யோசனைகள் செய்து தன்னுடைய லட்சியத்தை அடைந்தார் என்பது உங்களுக்கு தெரியுமா? வாழ்க்கையில் எந்த ஒரு விஷயமுமே ஈஸியாக கிடைக்கிறது கிடையாதுங்க. அதுக்காக போராடத்தான் வேணும். அதற்காக நாம் கனவு காணணும். கனவு காண்றதோடு இல்லாமல் அந்த கனவை நினைவாக்குவதற்கு நாம் இடையறாது பாடுபடணுங்க. அதற்காக நாம் உழைக்கணும். உங்களை சுற்றி இருக்கிறவங்க சொல்றத நம்பாதீங்க. அதெல்லாம் கற்பனையானது, இட்டுக்கட்டப்பட்டது, உங்களுக்காக பொய்யாக சொல்லப்பட்டவை. அதுல இருந்து நீங்க வெளியில வாங்க. உங்க நாட்டு சம்மந்தப்பட்டதோ அல்லது உங்களை சுற்றி இருக்கிறவங்க சம்மந்தப்பட்ட வாழ்க்கையோ கிடையாது. இது உங்களோட வாழ்க்கை, உங்களோட பிரச்சனை. அப்போ உங்களுடைய பிரச்சனைய நீங்க தான் நேர் செய்தே ஆகணும். இதுதான் உங்களோட கடமை. அதுக்கு நீங்க என்ன செய்யணும்? உங்க வாழ்க்கையை நீங்க நினைச்சபடி, நீங்க கனவு கண்டபடி உண்மையாக்க வேணும்னா முதல்ல உங்களை சுத்தி பொய்யாக சொல்பவர்களையும் பொய்யாக இருப்பவர்களையும் புறந்தள்ளிட்டு வாங்க. உங்களை சூழ்ந்து இருக்கக்கூடிய பிரச்சனைகளை விட்டு வெளியே வாங்க. இது உங்களோட வாழ்க்கை, இது உங்களுக்கான நேரம், இது உங்களுக்கான வினாடி. உங்களோட வாழ்க்கைக்கான சக்தி உங்ககிட்ட இருக்கு. உங்களுக்கு அறிவும் அதிகமாக இருக்கு. பயன்படுத்தி கொள்ளக்கூடிய திறமையும் உங்களுக்கு இருக்கு. ஒழுக்கமான பழக்கங்களும் உங்களுக்கு. இதை பயன்படுத்தினாலே உங்கள் வாழ்க்கையில் வெற்றி கனியை பறிக்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸிங்க. நீங்கள் முயற்சி செஞ்சால் மதிப்புமிக்க எந்த விஷயமுமே உங்களுக்கு கிடைக்கும். இவ்வளோ நாள் எதுக்காக காத்திருந்தீங்களோ அது கிடைக்கக்கூடிய நேரம் இதுதான். உங்களுக்கான சான்ஸு இது, உங்களுடைய goal.
உங்களுக்கான மொமெண்ட் இது, உங்களுக்கு கிடைச்சிருக்கக்கூடிய அருமையான வாய்ப்பு. இவ்வளவு நாட்கள் காத்திருந்தது உங்களுக்கு இப்போ கிடைக்க போகுதுங்க. அதற்கான நேரம், அதற்கான இடம் இதுதான். உங்களுடைய நேரம், உங்களுடைய goal. இது நாளைக்கு பார்த்துக்கலாம், நாளைக்கு பார்த்துக்கலான்னு இருக்காதீங்க. இன்னைக்கு மட்டும்தான் நிச்சயம். இதையெல்லாம் பெறுவதற்கு இன்னைக்கு நல்ல நாள் தான். இதுதானே உங்களுடைய கனவு, அதை பெற்றுக்கொள்ளுங்கள். அதுக்காக நீங்க தொடர்ந்து உழையுங்கள், பாடுபடுங்கள், முயற்சி எடுங்கள். வாழ்க்கைன்றது பேஸ்கெட் பால் கோர்ட்டு மாதிரிங்க, ஃபுட்பால் ஆடும் கிரவுண்டு போன்றதுங்க. இதுல மேடு பள்ளங்கள், கரடுமுரடான பாதைகள், போராட்டங்கள், எதிரிகள், இளக்காரமாக பேசுபவர்கள், பின்னால் பேசுபவர்கள், உங்களை பற்றி தவறான வதந்திகளை பரப்புபவர்கள், உங்கள் முன்னேற்றத்தை தடுப்பவர்கள் உங்களை சுற்றி எப்போதுமே இருப்பாங்க. அவங்கள லட்சியம் செய்யாம தள்ளிட்டு முயற்சி செய்து உங்களோட வாழ்க்கையில வெற்றி பெறுங்கள். இது உங்களுடைய வாழ்க்கை, உங்களுடைய நெடுநாள் கனவு, இது உங்களோட ஆசை. நேற்று என்பது இல்லை, நேற்று என்பது கடந்து விட்டது. நாளை என்பது பயப்பட வேண்டியது இல்லை, இனிமேல் வரப்போகிறது. இன்று மட்டுமே நிஜம். வாழ்க்கையில் வெற்றி பெற்றிடுங்கள். வெற்றி பெறுவதற்கான நேரம் இதுவே. நண்பர்களே, இந்த நேரத்தை, உங்களுக்கு கிடைத்துள்ள இந்த அருமையான வாய்ப்பை பயன்படுத்தி உங்களுடைய வாழ்க்கையில் முன்னேறுவது உங்களுடைய லட்சியமாக இருக்கட்டும். இந்த ஆடியோவை கேளுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மைண்ட் பீட் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுங்க. தொடர்ந்து நிகழ்ச்சியில் பயணித்து வாருங்கள். மீண்டும் அடுத்த நிகழ்ச்சியில் சந்திப்போம் நண்பர்களே. நன்றி, வணக்கம்.
Thank you for watching.